Vels film international doctor Ishari Ganesh தயாரிப்பில் RJ Balaji நடிக்கும் சிங்கப்பூர் சலூன் ஜனவரி 25 முதல் உங்கள் அபிமான திரையரங்குகளில்.
The Chennai Silks.
நினைவில் நிற்கும் திருமணப்பட்டு விவாகா தி சென்னை சில்க்ஸ்.
பையா கிருஷ்ணனின் அசுர வளர்ச்சி, திடீர் மவுனத்தின் பின்னணி என்ன? திமுக பிரமுகர் செய்த பகீர் சம்பவம், பதறிப்போன கொங்கு தொண்டர்கள், கலங்கி போன காளப்பட்டி மக்கள். கோவை மாவட்டம் காளப்பட்டி பகுதியைச் சேர்ந்தவர் பையா கிருஷ்ணன். இவருக்கு 65 வயதாகிறது. ஆரம்ப காலம் முதலே பல்வேறு தொழில்களை செய்து வந்த இவர் ரியல் எஸ்டேட் தொழிலில் ஆர்வம் காட்டி வந்தார். அதன் பின்னர் ரியல் எஸ்டேட் அதிபராக அனைவராலும் அறியும் வண்ணம் பிரபலம் அடைந்துள்ளார். அதன் பின்னர் அரசியலில் களமிறங்கிய இவர் சுயேட்சையாக நின்று வெற்றி பெற்று காளப்பட்டி பேரூராட்சியின் தலைவராகவும் இருந்துள்ளார். இதனையடுத்து திமுகவின் கொள்கைகள் பிடித்து திமுகவில் இணைந்தார். பின்னர் காளப்பட்டி பகுதியின் திமுக செயலாளராக இருந்தார். இந்த பொறுப்பில் இவர் தீவிரமாக செயலாற்றி வந்த காரணத்தால் திமுகவின் கோவை மாநகர் மேற்கு மாவட்ட பொறுப்பாளர் பதவி கிடைத்தது. மேலும் கடந்த 2016 மற்றும் 2021 சட்டமன்ற தேர்தல்களில் கவுண்டம்பாளையம் தொகுதி திமுக வேட்பாளராக 2 முறை போட்டியிட்டுள்ளார். இதனால் கோவை மேற்கு மாவட்டம் முழுவதும் அறியப்பட்ட இவர் கடந்த சில மாதங்களாகவே யாருடனும் சரியாக பேசாமல் தனிமையை விரும்பி வந்ததாக சொல்லப்படுகிறது. இந்த நிலையில் ஜனவரி 25ஆம் தேதி இவர் தற்கொலை செய்து கொண்டதாக கூறி இவரின் குடும்பத்தார் தனியார் மருத்துவமனைக்கு கொண்டு சென்றுள்ளனர். இதனால் அந்த பகுதியில் பதற்றமான சூழல் உருவாகியுள்ளது. அதன் பின்னர் தனியார் மருத்துவமனைக்கு சென்ற பையா கிருஷ்ணன் உடலை பரிசோதித்த மருத்துவர்கள் அவர் ஏற்கனவே இறந்துவிட்டதாக கூறியுள்ளனர். இதனால் அதிர்ச்சியில் உறைந்த அவரின் குடும்பத்தார் மருத்துவமனையிலேயே கதறி அழுதுள்ளனர். இதனையடுத்து இந்த சம்பவம் கோவை மேற்கு மாவட்டம் எங்கும் காட்டு தீ போல பரவியுள்ளது. இதனால் அதிர்ச்சியடைந்த அவரின் ஆதரவாளர்கள் மருத்துவமனையில் குவிந்துள்ளனர். இதற்கிடையில் இது தற்கொலை என்பதால் மருத்துவமனை தரப்பில் இருந்து காவல்துறைக்கு தகவல் கொடுக்கப்பட்டுள்ளது. அதன் பின்னர் அங்கு சென்ற போலீசார் பையா கிருஷ்ணன் உடலை கைப்பற்றி பிரேத பரிசோதனைக்காக கோவை அரசு மருத்துவமனைக்கு கொண்டு சென்றுள்ளனர். பின்னர் அவரின் உடல் பிரேத பரிசோதனை செய்யப்பட்டு அவரின் குடும்பத்தாரிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளது. இதனையடுத்து இதுகுறித்து போலீசார் விசாரணை செய்துள்ளனர். விசாரணையில் கடந்த சில ஆண்டுகளாகவே பையா கிருஷ்ணன் குடும்பத்தில் தொடர்ந்து பிரச்சனைகள் நிலவி வந்ததாகவும் இதனால் பையா கிருஷ்ணன் யாரோடும் அதிகம் பேசாமல் தனிமையில் இருந்து வந்ததாகவும் சொல்லப்படுகிறது. மேலும் இதுகுறித்து அவரின் நெருங்கிய நண்பர்களிடம் கூட அவர் பகிர்ந்து கொள்ளவில்லை எனவும் சொல்லப்படுகிறது. இதனால் கடும் மன உளைச்சலில் இருந்து வந்ததாகவும் இந்த நிலையில் ஜனவரி 25ஆம் தேதியன்று தனது வீட்டிலிருந்த பையா கிருஷ்ணன் குடும்ப தகராறின் காரணமாக தற்கொலைக்கு முயன்றதாகவும் தெரிய வந்துள்ளது.
மேலும் அவரை உடனே மீட்ட குடும்பத்தார் தனியார் மருத்துவமனைக்கு கொண்டு சென்றதும் அவரை காப்பாற்ற முடியாதது தெரிய வந்துள்ளது. அதன் பின்னர் அவரின் உடல் குடும்பத்தாரிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளது. இதனையடுத்து அந்த பகுதியில் உள்ள திமுக உள்ளிட்ட அனைத்து கட்சி பிரமுகர்களும் நேரில் சென்று அஞ்சலி செலுத்தி வருகின்றனர். அது மட்டுமல்லாமல் திமுகவின் முன்னாள் நிர்வாகி பையா கிருஷ்ணன் மறைவுக்கு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் இரங்கல் தெரிவித்துள்ளார். அந்த இரங்கல் செய்தியில் பையா என்ற ஆர் கிருஷ்ணன் மரணமடைந்த செய்தி கேட்டு வேதனை அடைந்தேன் எனவும், கவுண்டம்பாளையம் உள்ளிட்ட கோவை மேற்கு மாவட்ட பகுதியில் பையா என்ற ஆர் கிருஷ்ணன் ஆற்றிய மக்கள் சேவை மிகவும் மகத்தானது எனவும், ஆர் கிருஷ்ணனின் தொண்டு கவுண்டம்பாளையம் மக்களால் மட்டுமின்றி திமுகவினராலும் என்றென்றும் மறக்க முடியாது எனவும் உருக்கமாக தெரிவித்துள்ளார். மேலும் பையா என்ற கிருஷ்ணனை இழந்து வாடும் குடும்பத்தினர் மற்றும் திமுகவின் உடன்பிறப்புகளுக்கு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் ஆறுதல் தெரிவித்துள்ளார்.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran களத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.